கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? விடாமுயற்சி. சோம்பேறித்தனத்தினால நம்ம சில நேரம் நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதை விட்டுடுறோம். தோல்வி அடைஞ்சாலும் நம்ம விடாம முயற்சி பண்ணோன்னா நிச்சயமா வெற்றி பெறுவோம். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். நீதிமொழிகள் 13:4. சோம்பேறியுடைய ஆத்துமா விரும்பியும் ஒன்றும் பெறாது, ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய ஆத்துமாவோ புஷ்டி ஆகும். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? சோம்பேறி விரும்பியும் அவனுக்கு ஒன்றும் கிடைக்காதாம். ஒரு கிராமத்துல ஒரு குட்டி பையன் இருந்தான். அவனுக்கு ஒரு சிறந்த சிற்பி ஆகணும்னு ஆசை. ஆனா அந்த கிராமத்துல அவனுக்கு யாரும் அதை சொல்லி கொடுக்கறதுக்கு இல்லை. அவன் ஊருக்குள்ளேயும் சரி வெளியூர் போனாலும் சரி அங்கே சிற்பங்கள் எப்படி செய்யப்பட்டிருக்கு அப்படின்றத அவன் உற்று நோக்குவான். அவனுக்கு ரொம்ப ஆசை அவன் ஒரு சிற்பி ஆகணும்னு. ஒரு நாள் அவன் பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய கல் ஒன்றை பார்த்தான். அவனுக்கு அதுலேருந்து ஒரு சிற்பம் செய்யணும்னு ஆசை. அவன் கையில் சிற்பம் செய்கிறதுக்கு ஆயுதங்கள் இல்லை. அதனால ஒரு கூர்மையான கல்லை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கல்லை தட்ட ஆரம்பித்தான். அவன் செய்கிறத பார்த்து அவனுடைய நண்பர்கள் கேலி செஞ்சாங்க, ஊர்க்காரங்கெல்லாம் கேலி செஞ்சாங்க. அவன் அதை முயற்சி பண்ணி பண்ணி ரத்தம் வந்து கையெல்லாம் கண்ணி போயிருச்சு. ஒரு நாள் இனிமே என்னால் சிற்பி ஆக முடியாது, இது ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ரொம்ப சோகமாக நடக்க ஆரம்பித்தான். அவன் சந்தை வழியாக போகும்போது திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சதுனால ஒரு கடைக்குள்ளே ஒதுங்கினான். அங்கே ஒரு பெரியவர் உட்கார்ந்துருந்தாரு. அவர் இவன்கிட்ட என்ன ஆச்சுன்னு கேட்டதுக்கு இவன் நடந்ததை சொல்கிறான். அப்போ அவர் ஒரு விளக்கை எடுத்து அவன்கிட்ட காமிச்சாரு. இந்த விளக்கை நான் பிறந்ததுலேருந்து நான் பயன்படுத்திக்கிட்டு வர்றேன், இந்த விளக்கை நல்லா உத்துப்பாரு அப்படின்னு அந்த பையன்கிட்ட கொடுத்தாரு. அவன் அதை உத்து பார்க்கும்போது அதில் கண்ணாடி லேசாக உடஞ்சிருந்தது, பக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் இளைச்ச மாதிரி இருந்தது. அவன் அப்படி அந்த பெரியவரை பார்த்தான். அவர் சொன்னார், இது திடீர்னு சில வருஷங்களுக்கு முன்னாடி எரியாமல் போயிடுச்சு, அதனால இதை தூக்கி ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் திடீர் ஒரு நாள் அதை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எரிய வச்சேன். இப்போ பார்த்தியா அது எவ்வளோ அழகாக எரியுதுன்னு. இதுக்கு காரணம் என்னன்னா அது நல்ல பொருள் தான், ஆனால் நான் தான் அதை ஒதுக்கி வச்சிட்டேன். சில நேரம் நம்மளும் இப்படி தான், நம்மளுக்கு ஆசை இருக்கும், அது உதவியாக தான் இருக்கும், ஆனால் முடியலைன்னு ஓரமாக வச்சுருவோம். ஆனால் நம்மளுடைய ஆசைக்கு நம்ம ஒரு புது உயிரை கொடுக்கணும். அதாவது அதை தொடச்சி முயற்சி பண்ணி புது உயிரை கொடுத்தோன்னா நிச்சயமாக அது பிரகாசமாக எரியும் அப்படின்னு சொன்னார். அப்போ அவனுக்கு புரிஞ்சுது. திரும்பி போய் அந்த பாறை மேலே அவன் சிற்பம் செதுக்க ஆரம்பித்தான். பல நாட்கள் அவன் அடித்து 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 பார்த்ததுல அந்த பாறை உடஞ்சுது. உள்ள மென்மையான பாறை இருந்தது.
அதில் அவன் அழகா ஒரு சிற்பத்தை செய்தான், சிங்கத்தோட சிற்பத்தை. அதை பார்த்த ஊர் மக்கள்லாம் அவனை ரொம்ப மெச்சிக்கிட்டு ஊருக்கு நடுவில் அதை கொண்டு போய் வச்சு இது கடின உழைப்பின் சின்னம் அப்படின்னு வச்சாங்க. ஒரு நாள் ஒரு சிற்பி அங்கே வந்தார். அதை பார்த்த உடனே இது யார் செஞ்சான்னு கேட்டு அந்த சின்ன பையனை கூப்பிட்டு, என் கூட பட்டணத்துக்கு வா, உனக்கு நான் சரியான முறையை சொல்லி கொடுக்குறேன்னு கூட்டிகிட்டு போயிட்டாரு. விடாமுயற்சி இருந்தால் மட்டுமே எல்லா காரியத்திலையும் நம்ம வெற்றி பெற முடியும். சில நேரம் நமக்கு வேண்டாம், தூக்கி எறிஞ்சிடலாம் அப்படின்னு தோணும். அது ஒருவேளை நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரு சில வினாடிகள் முன்னாடி கூட இருக்கலாம். அதனால தோல்விகளை பார்த்து பயப்படாமல் எந்த சூழ்நிலையிலையும் என்ன ஆனாலும் நம்ம எதை நோக்கி போகிறோமோ அதுக்கே முயற்சி பண்ணணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.